இந்த 16 தொகுதிகள் தான் வேண்டும், திமுகவிடம் அடம்பிடித்து வாங்க மதிமுக திட்டம். இணையத்தில் வைரலாகும் உத்தேச பட்டியல். திமுக கூட்டணியில் போட்டியிட விரும்பும் 16 தொகுதிகள் கொண்ட உத்தேச பட்டியலை மதிமுக வைத்துள்ளதாக உறுதியற்ற தகவல் ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் தங்களுக்கு விருப்பமுள்ள தொகுதிகளின் லிஸ்டை தயார் செய்து வருகின்றனர். அதன்படி விருதுநகர், சிவகாசி, சிங்காநல்லூர், பல்லடம், கிணத்துக்கடவு, கடலூர், புவனகிரி, மதுரை தெற்கு, பாளையங்கோட்டை, கடையநல்லூர், திருச்சி கிழக்கு, மணப்பாறை, சாத்தூர், கோவில்பட்டி, மொடக்குறிச்சி, சீர்காழி உள்ளிட்ட 16 தொகுதிகளை மதிமுக கேட்க உள்ளதாக அதிகாரப்பூர்வமற்ற ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கடந்த முறை மதிமுக வெற்றி பெற்ற வாசுதேவநல்லூர் மற்றும் அரியலூர் தொகுதிகளை இந்த முறை மதிமுக கேட்கப் போவதில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. விருதுநகர் அல்லது சிவகாசி தொகுதியை பெற்று சிப்பிப்பாறை ரவிச்சந்திரனை களமிறக்க பரிசீலனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. திருச்சி கிழக்கு அல்லது மணப்பாறை தொகுதியில் டாக்டர் ரொக்கையா, கடலூர் அல்லது புவனகிரி தொகுதியில் மதிமுக பொருளாளர் செந்தில் அதிபனை களமிறக்க மதிமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த முறை மதிமுக வெற்றி பெற்ற வாசுதேவநல்லூர் மற்றும் அரியலூர் தொகுதிகளை இந்த முறை மதிமுக கேட்கப் போவதில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. விருதுநகர் அல்லது சிவகாசி தொகுதியை பெற்று சிப்பிப்பாறை ரவிச்சந்திரனை களமிறக்க பரிசீலனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. திருச்சி கிழக்கு அல்லது மணப்பாறை தொகுதியில் டாக்டர் ரொக்கையா, கடலூர் அல்லது புவனகிரி தொகுதியில் மதிமுக பொருளாளர் செந்தில் அதிபனை களமிறக்க மதிமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.